இது உங்கள் மாம்ஸ் நரேஷன். ஒவ்வொரு வகையான மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு உண்டு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பெப்பர்மின்ட் மூலிகை மற்ற எந்த மூலிகை காட்டிலும் குறைந்ததல்ல. இதுவும் ஒரு விசேஷித்த மூலிகை தான். ரோஸ்மேரி இலைகள் எப்படி வாசனை மிகுந்ததாக இருக்கிறதோ அதே போலவே தான் இந்த பெப்பர்மின்ட் இலைகளும் அதிகமான வாசனையை பெற்றுள்ளது. இந்த செடி இலைகளை அப்படி கலைத்து விட்டாலே போதும், அந்த பெப்பர்மெண்ட்டோட அந்த வாசனை அவ்வளவு உகந்ததாக இருக்கும். உங்கள் பால்கனியில் கட்டாயம் இந்த பெப்பர்மின்ட் ரோஸ்மேரியெல்லாம் வைங்க. ஏன்னா இதமான காற்று அடிக்கும்போதே இந்த மணமும் வெளியில் வர்றதுனால நம்ம பால்கனியில் உட்காரும்போது இதமான ஒரு காற்றை நம்மளால் அனுபவிக்க முடியும். இந்த பெப்பர்மின்ட் நம்மளை டென்ஷன்ல இருந்தும் தலைவலியிலிருந்தும் விடுவிக்கிறது. அதனால் இதை பால்கனியில் வைக்கும்போது டெஃபினட்டாக அந்த காற்றில் வருகிற இந்த ஸ்மெல் நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வைத்திருக்க உதவும். இந்த பெப்பர்மின்ட் வாட்டர் மின்ட்ன்ற செடிக்கும் ஸ்பியர்மின்ட் என்கிற புதினாக்கும் ஹைப்ரிட் பண்ணதில் கிடைத்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த பெப்பர்மின்ட் இலைகளை சுடு தண்ணியில் போட்டு சில நிமிடங்கள் கழித்து அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது நம்ம மனது லகுவாகி நன்றாக தூக்கம் இரவு நேரத்தில் வரும்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அந்த தண்ணி கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா சூடான தண்ணியில் இந்த இலைகளை போட்டு ஒரு சில நிமிடங்கள் அப்படியே மூடி வைத்து விட்டு அதற்கு பிற்பாடு நம்ம அதை குடிக்கணும். இலையில் உள்ள சத்துக்கள் தண்ணியில் இறங்கின பிற்பாடு தண்ணியோட கலரே பாருங்கள் மாறி இருக்குது. இதை தண்ணியில் கொதிக்க வைக்கும்போது அந்த சத்துக்கள் டேமேஜ் ஆகும். இந்த இலைகளை மென்று சாப்பிடும்போது வாயில் இருக்கிற துர்நாற்றம் போகும். இல்லைன்னா இந்த தண்ணீரை கொதிக்க வைத்த தண்ணீரை நம்ம வாய் கொப்பளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நிறைய இலைகளையும் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்மளோட டைஜஷனில் பிரச்சனை இருந்தாலும் இல்லை வாமிட்டிங் சென்சேஷன் இருந்தாலும் இந்த இலைகள் மூலமாக செய்யப்படுகிற டீயை நம்ம குடிக்கலாம். இந்த இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கனால நம்ம இதை டீயாக செய்து குடிக்கும்போது நம்மளை ரிலாக்ஸ் பண்ண வைக்கும். நம்ம மசில்ஸையும் ரிலாக்ஸ் பண்ண வைத்து ராத்திரி நேரத்தில் நல்லதொரு தூக்கத்தை கொடுக்கும். நம் மூளையோட செயல்பாடுகளை நல்ல முறையில் வைத்திருக்கும். இந்த இலைகளை நம்ம நாட்டு குக்கிங்கில் அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் வெளிநாட்டு குக்கிங்கில் இதை யூஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் நல்ல காஸ்மெட்டிக்ஸ் செய்கிறதுல இதை யூஸ் பண்ணுறோம், சோப் செய்கிறதுல இதை யூஸ் பண்ணுறோம், டூத் பேஸ்ட் மவுத் வாஷ் செய்யறக்கெல்லாம் இதோட எசென்ஷியல் ஆயிலை யூஸ் பண்ணுறாங்க. இந்த இலைகளை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா இருந்தால் இதை காய வைத்து கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இந்த இலையிலிருந்து தயாரிக்கப்படுகிற எண்ணெய் தலைவலி, மூட்டு வலி போன்ற வலிகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக பயன்படுது. தலைமுடி அதிகமாக உதிர்வதை நிறுத்துறதற்கு இந்த எண்ணெயை நம்ம உபயோகப்படுத்தலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக திக்காக அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஒரு வகை இரிட்டேஷனை கொடுக்கும். இந்த எண்ணெயை எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம்.
செடியிலேருந்து கொஞ்சம் இலைகளை எடுத்துக்கொள்ளலாம். டேமேஜ் ஆன இலைகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகளை பார்த்து பறித்து அதை கழுவி நிழலில் கொஞ்சம் காய வைத்து கொள்ள வேண்டும். இந்த இலைகளை ஒன்று ரெண்டாக இடித்தோ அல்லது நன்றாக கசக்கியோ ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை போட்டுக்கலாம். அந்த இலைகளுக்கு மேலே நமக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை நம்ம கொஞ்சமாக ஊற்றி கொள்ளணும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா அதுதான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த இலைகளை இப்படி கசக்கி பாட்டிலில் போட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை டைட்டாக மூடி ஒரு 48 ஹவர்ஸ் அதை ஒரு இருட்டான இடத்துல நம்ம வைத்து விடணும். அந்த இடம் கொஞ்சம் வார்மாக இருக்கும்படி பார்த்துக்கொள்ளணும். 48 மணி நேரத்துக்கு அப்புறம் எண்ணெய் இப்படி இருக்கும். இதை நம்ம ஒரு வடிகட்டியை வைத்து இந்த எண்ணெயும் இலையிலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். திரும்பவும் புதுசாக இலைகளை பறித்து அது துண்டு துண்டாக நறுக்கி இல்லைன்னா நசுக்கி இந்த எண்ணெயை வடித்து வைத்திருக்கிறோம் இல்லையா, அதில் திரும்பவும் போட்டு 2 நாட்களுக்கு வைக்கணும். இப்படியே இந்த ப்ராசஸை 2-3 தடவை ரிப்பீட் பண்ணணும். பெப்பர்மெண்ட் ஆயிலை நம்ம வீட்டிலேயே பண்ணும்போது அது நல்ல குவாலிட்டி நிறைந்ததாக நமக்கு கிடைக்கும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுக்குன்றனால நம்ம இந்த இலைகளை நறுக்கி ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி டபுள் பாய்லர் மெத்தடில் இதை நம்ம கொஞ்சம் நேரம் பாயில் பண்ணோம்னா இலையில் இருக்கிற அந்த சாறு வந்து எண்ணெயில் இறங்கிரும். அதற்கப்புறம் இதை வடித்து நம்ம எடுத்து வைத்து கொள்ளலாம். இது ரொம்ப குயிக்காகவும் ஆகும். அடியில் தண்ணி கொதிக்க கொதிக்க எண்ணெயும் சூடாகும். அந்த நேரத்தில் இலையில் காணப்படுகிற அந்த சாறு ஃபுல்லாக இறங்கிவிடும். அப்போ அதில் இருக்கிற அந்த தண்ணி பதமும் இவாப்ரேட் ஆகிடும். அதனால் இந்த எண்ணெயை பல நாட்களுக்கு நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். இது சீக்கிரமாகவும் ஆகுது, நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கிறது. இதையும் ஒரு வடிகட்டி கொண்டு வடித்து இந்த எண்ணெயை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைத்து கொள்ளலாம். தேவைப்படும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் எழுதுங்க. நன்றி.